இன்று பெண்களுக்கு நாம ஒரு விருது கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைமையில நாங்க வந்திருக்கிறோம். அதுக்கு முழுக்க காரணம் எங்களுடைய ஐயா சன்னாசி அவர்கள். அவர்கள் இல்லாம நாங்க எந்த செயலும் செய்ய மாட்டோம். முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆசிரியர் பணியில் அவங்க இருந்தவங்க, இடைநிலை ஆசிரியராக இருந்து முதுகலை தமிழ் ஆசிரியராக இருந்து அந்த ராயப்பன்பட்டி மிகப்பெரிய ஒரு மூவாயிரம் நான்காயிரம் மாணவர்கள் படித்த பள்ளிக்கு ஐயாவிடம் படித்த மாணவர்கள் நிறைய நிறைய பேர் ஐஏஎஸ் அதிகாரிகளாக அதிகாரிகளாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தகைய சிறப்பு மிக்க எங்கள் ஐயா அவர்கள் விழா பேருரை நிகழ்த்தி சுடரொளி மகளிர் விருதினை வழங்க வருமாறு அன்போடு உங்களுடைய கரவொலியோடு ஐயா அவர்களை வணங்கி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நனி பசி பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளைக்கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ அங்கையர்க்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாய் என்று சொல்லப்படுகின்ற மதுரை அங்கையர்க்கண்ணியினுடைய ஆட்சியின் கீழ் இருக்கின்ற, ஆக ஒரு பெண்ணாட்சியின் கீழ் இருக்கின்ற மதுரையிலே இப்படி ஒரு விழா நடைபெறுகிறது. யாருக்காக? மகளிருக்காக. அடுத்து அன்னை மீனாட்சியை பற்றி குமரகுருபரர் சொல்லும் பொழுது அந்த ஒரு அருமையான ஒரு பாடல், அந்த பாடலுக்கு அன்னை அங்கே இருக்கின்ற திருமலை நாயக்கர் மடியில அமர்ந்து அவருடைய கழுத்திலே இருந்த முத்துமாலையை எடுத்து அங்கே இருக்கின்ற குமரகுருபரருக்கு சூட்டினார் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், பாவேந்தர் பாரதிதாசன் நாத்திகர், கடவுள் மறுப்பு கொள்கையாளர். அவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார், எதிர்பாராத முத்தம் அப்படின்னு அந்த நூலுக்கு பெயர். அதுல என்ன எழுதுறாருன்னா, தொடுக்கும் கடவுட் பழம்பாடல், அப்படியே அப்படி அந்த பாடலை அப்படியே போடுறார். தொடுக்கும் கடவுட் பழம்பாடல் தொடையின் பயனே, நரைபழுத்த துரைத்தியின் தமிழின் ஒழுகுனரும் சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே, வளர்சமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே, எரிதரங்கமுடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகொழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே, மதுகரம் வாய்மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இள வஞ்சிக் கொடியே வருகவே, மலையத்துவசம் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்று சொன்ன உடனே அந்த முத்துமாலையை தூக்கி அங்கே போட்டாள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறார் பாரதிதாசன்? இப்பாட்டுக்கு இணையாய் பாரில் நான் எப்பாட்டும் கண்டதில்லை சொன்னவர் பாரதிதாசன், ஒரு நாத்திகர். அப்படி சொல்லுகிறார் என்றால் அவள் ஆட்சியின் கீழ் இருக்கின்ற இந்த மதுரையிலே தவிர வேறு எங்கு மகளிருக்கு சுடர்ஒளி விருது தருவது? அப்படி தருவதற்கு பொருத்தமான இடம். அடுத்து இந்த மகளிர் என்ற சொல் எப்படி? ஏனென்றால் தொல்காப்பியத்தில் இந்த சொல் இல்லை. ஆடு மகடு அப்படின்னு தான் இருக்கு. ஆடு முன்னிலை மகடு முன்னிலை தான் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஆடவர் பெண்டிர் என்ற சொல் வந்தது. அப்புறம் ஆண் பெண் என்ற சொல் வந்தது. இந்த மகளிர் என்ற சொல் ரொம்ப அற்புதமான சொல். எப்பொழுதுமே தமிழ் எதையுமே உள்வாங்கக்கூடிய ஒரு மொழி. என்ன காரணம்? மானுடனாக பிறந்தவனுக்கு அன்பு என்பதுதான் அவனுடைய அடிப்படை. இந்த அன்பு எங்கே ஆரம்பிக்கிறது தெரியுங்களா? ஒரு ஆணாக இருந்தால் அவனுடைய அன்பு தொடங்குகிற இடமே மகள். ஆக மகள், அந்த இர் என்பது அந்த பன்மை வினைமுற்று. அப்ப மகள் என்பதிலிருந்து பிறந்ததா மகளிர். அந்த மகள் என்று சொல்லும் பொழுது சொல்றான் இல்லையா, ரொம்ப அழகா ஒரு சொல்லாட்சி முத்துக்குமார் நினைக்கிறேன், அவர் சொல்லுவார், முத்தம் என்பது மகள்களை பெற்ற அப்பாவிற்கு அது காமம் அன்றும்பர். அந்த மகள்கள்னு சொன்னது காரணம் வந்து மகள்கள்ங்கிற சொல்லாட்சி இல்லை, இருந்தாலும் பெண்களை மட்டுமே சொல்ல வேண்டும் என்பதற்காக அவன் சொல்லி இருக்கிறான். ஏனென்றால் அந்த மகள் என்று சொல்லும் பொழுது உடம்பெல்லாம் அப்படியே ஒரு விதமான ஒரு ஒரு மயிர்கூச்சரிப்பு வரும். இப்ப நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் என்று சொன்னால், வரிசையாக உங்கள் முன்னாலே நிற்கும் பொழுது முதல் முதலிலே யாரை வணங்க நினைக்கிறேன் என்றால், என்னை பனிரெண்டாவது பிள்ளையாக தன் வயிற்றிலே கருத்தாங்கி உருத்தாங்கி என்னை இந்த நிலத்திற்கு தந்த என்னுடைய தாய் பேச்சியம்மாளை முதலில் வணங்குகிறேன். இளம் வயதிலேயே தந்தையை இழந்த பின்னாலே என்னுடைய மூத்த அக்கா, அத்தனை ஆண்களிலும் ஒரே பெண், அவள் பெயர் அங்காள ஈஸ்வரி. அந்த பெண் தான் எனக்கு வளர்ப்பு தாயாக செவிலி தாயாக இருந்து எனக்கு சோறு ஊட்டியவர். அவர்கள் இருவரும் இல்லை, அவர்களை நான் வணங்குகிறேன். மூன்றாவதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் இருந்து இரண்டாயிரத்து பத்து வரை என்னை அனைத்துமாய் இருந்து பாதுகாத்து விண்ணுலகம் சென்ற என் மனைவி மங்கையர்க்கரசியை வணங்கி மகிழ்கிறேன்.
நான்காவதாக இந்த மூன்று பேரையும் வணங்கி எனக்கு அந்த மங்கையர்க்கரசி மூலமாக ஒரு பெண் குழந்தையும் தந்துவிட்டு சென்றாள். அவள் டாக்டர் சிவபாரதி. ஆக இந்த நான்கு பேராலே நான் இன்றைக்கு பெருமைப்பட்டு நிற்கின்றேன். அப்படிப்பட்ட நான் இந்த மகளிருக்கு சுடரொளி விருது தருவதிலே எனக்கு கொஞ்சம் பொருத்தம் இருக்கிறது என்றே கருதுகிறேன். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற பெண்களை எல்லாம் ஏறத்தாழ என்னுடைய மகள் அல்லது தங்கை இந்த நிலையில் இருப்பவர்கள் தான். அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த இடத்திலே நின்று கொண்டிருப்பது. அது மட்டுமன்று, தம்பி மகேந்திர பாபு அவர்கள் சொன்னார்கள், நான் இங்கே அந்த வலையொலி தொலைக்கா வலையொலி காட்சியிலே பல்வேறு பதிவுகளை இட்டிருக்கிறேன் என்று. அதை அவரை பெருமைப்படுத்துவதற்காக சொல்வதாக கருத வேண்டாம். அவர் என்ன பெருமைப்படுத்தி இருக்கிறாரு. இருந்தாலும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், சுவாமி விவேகானந்தர் ஒன்றை சொல்லி இருக்கிறார். மானுடனாக பிறந்தவன் தனக்கு பின்னால் ஏதேனும் ஒன்றை இந்த உலகத்திற்கு விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி ஏதேனும் ஒன்றை நான் விட்டு செல்கிறேன் என்று யோசித்து பார்க்கும் பொழுது திருவாசகத்திற்கு உரை எழுதியிருக்கிறேன். அது இரண்டு தடவை நூலாக வெளிவந்து விட்டது. அடுத்து மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழுக்கு உரை எழுதியிருக்கிறேன். மூன்றாவதாக கழுகுமலை அங்கே இருக்கின்ற புராணத்திற்கு உரை எழுதியிருக்கிறேன். திருவாசகத்தில் வாய்மொழி இலக்கியத்தின் தாக்கம் என்ற நூல் எழுதியிருக்கிறேன். ஐந்தாவதாக திருக்காலத்திநாதர், அதாவது உத்தமபாளையம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் இருக்கின்ற இறைவன் மீது ஒரு புராணம் எழுதியிருக்கிறேன். இந்த நூல்களை எல்லாம் வெளியிட்டது எனக்கு மகிழ்ச்சி இல்லை. தம்பிதான் என்னை உலகறிய செய்தவர். இன்றைக்கு உலகமெல்லாம் எடுத்துக்காட்டி சன்னாசி என்ற பெயர் தெரிகிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணம் தம்பி மகேந்திர பாபு தான். ஏன்னா அந்த ஆஸ்திரேலியா பொண்ணு அங்கே இருந்துக்கிட்டு கேட்குது. ஏன்னா நான் அப்பப்போ கேட்டு பாடமும் சிலது ஆய்வு குறிப்புகளும் சொல்லுவேன். எதுலன்னு சொன்னால் தொலைபேசி வழியாக சொல்லுவேன். அதையெல்லாம் கேட்டு அந்த ஆய்வு கட்டரை எழுதி முடித்து அந்த முதல் பக்கத்தை அனுப்பிய உடனே மகிழ்ச்சி. அதே மாதிரி இன்றைக்கும் பத்தாம் வகுப்புல முல்லைப்பாட்டுன்னு ஒரு பகுதி பாடம் நடத்தியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கிற கருத்துல ஒருத்தர் எழுதியிருக்கிறார், கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த மாதிரி விளக்குவதற்கு ஆள் இல்லை ஐயா.
நீங்க இன்றைக்கு கூட எடுத்து பாருங்க, நான் சொல்றது உண்மை உண்மையா இல்லையா? இதை விட வேற என்னங்க வேணும்? ஆக நான் விட்டு செல்வதற்கு இந்த பைந்தமிழ் வலைஒளி பதிவு ஒன்றே போதும் நினைக்கிறேன். இப்ப பொருட்பாலை எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன் பொருட்பாலை எடுத்து சொல்லுகிறோம்னா, நடுவனது எய்த இருதலையும் எய்தும் என்பது தொல்காப்பியம். அப்ப நடுவனது எதுன்னு பார்த்தேன், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறது பொருட்பால். ஏன்னா பொருள் இருந்தா அறமும் இன்பமும் இயல்பாக வரும். ஆக பொருட்பாலை நான் என்னுடைய நோக்கிலே சொல்லி கொண்டு வருகிறேன். ஏன்னா வள்ளுவர் காலத்துக்கு முன்னால வர பொருள் என்பதற்கு பொருள் வேற. என்ன, அகப்பொருள் புறப்பொருள் அப்படிதான் சொன்னாங்க. நான் நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு ஒரு எக்கனாமிக்ஸ் படிச்சோன்ட்ட கேட்டா ஆடம் ஸ்மித் அப்படிம்பா, ஆல்ஃபிரட் மார்ஷல்பா, கார்ல் மார்க்ஸ்பா. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே பொருளாதாரத்தை பேசுன நம்ம ஐயாயா திருவள்ளுவர். பொருட்பால் என்று அவர் பெயர் வைத்ததே எப்படி? பொருளாதாரம்ங்கிற அடிப்படையில தான் அவர் பொருட்பால்னு வச்சு, அகப்பொருள் புறப்பொருள். ஆனால் இவர் பொருளாதாரத்தை அவர் சொல்லி இருக்கிறார். பொருளாதாரத்தில் ஆடம் ஸ்மித் சொன்ன, அதாவது கேபிட்டல், லேண்ட், லேபர், ஆர்கனைசேஷன், இந்த நான்கு அமைப்பைத்தான் இவர் அரசியல், அங்கவியல், குடிமையியல் என்று பிரித்திருக்கிறார். ஆக ஒரு பொருளாதார மேதையாக வள்ளுவன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னான். அதை எடுத்து சொல்வதற்கு நமக்கு திராணி இல்லை. அதுபோல இயல்பாக அதாவது தாவரங்களுக்கு உயிருண்டுன்னு சொல்லி தொல்காப்பியரே சொல்லியிருக்கிறார். ஒன்றறிவதுவே ஒற்றறிவதுவே, புல்லும் மரணம் ஓரறிவினவே, பிறவும் உறவே அக்கிளை பிறப்பேன்னு. நாம் என்ன சொல்லியிருக்கோம்? ஜெகதீஷ் சந்திரபோஸ் தான் தாவரங்களுக்கு உயிருண்டு என்று கண்டுபிடித்தார். இப்ப நாம பழம்பெருமை பேச விரும்பல. நான் என்ன சொல்ல வர்றேன், இன்றைக்கு நம்முடைய தமிழ் மொழி மீது ஒரு பெரிய படையெடுப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த படையெடுப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த படையெடுப்பை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே பெண்கள் என்ன செய்ய வேண்டும்? தம்முடைய பிள்ளைகளுக்கு முதல்ல தாய்மொழி வழி கல்வியை அவர்கள் வலியுறுத்த வேண்டும். என்னுடைய மூன்று பிள்ளைகளுக்குமே நான் தாய்மொழி கல்வி தான் கொடுத்தேன். அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அவர்கள் தமிழ் மீடியத்தில் தான் படித்தாங்க. இன்றைக்கு என்னுடைய மூத்த பையனுக்கு ஐந்து மொழிகள் தெரியும். அவன் எங்கேயும் போய் ஹிந்திக்குன்னு ஒரு கிளாஸுக்கு நான் அனுப்பலை. அவன் வந்து தமிழ் மீடியத்தில் படித்தான். முடித்த உடனே அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவனுக்கு பிடெக் கிடச்சிது, முடித்தான்.
மதுரையில் அங்கே சாரி இங்கே வடநாட்டில் பானிப்பட்டுன்னு ஒரு இடம். அந்த பானிப்பட்டுங்கிற இடத்துல அவனுக்கு பிளேஸ்மெண்ட் கிடச்சிது. அங்கே போனோடனே வேற வழி இல்லை, அவன் ஹிந்தி படிச்சு ஆகணும். ஹிந்தி படிச்சுக்கிட்டான். இப்போ ஹிந்தியில் வந்து தமிழை விட வேகமாக பேசுகிறான். அதற்கடுத்து என்ன பண்ணான், பெங்களூருக்கு வந்தான், கன்னடம் பேசுகிறான். அதே மாதிரி இங்கே ஆந்திராவில் ஹைதராபாத் போனேன், தெலுங்கு கற்றுக்கிட்டான். இப்படி இன்றைக்கு ஐந்து மொழிகள் சரளமாக உரையாடி ஒரு மிகப்பெரிய கம்பெனியினுடைய தலைமை அலுவலராக இருக்கிறான் என்று சொன்னால் ஏன் மொழியை கற்றுக்கொள்ள முடியாது? அப்ப அடிப்படை நம்முடைய தாய்மொழி. அந்த வார்த்தையை பாருங்க, தாய்மொழி, தந்தை மொழின்னு சொல்லலை. ஏன்னா கருவுக்குள்ளே இருக்கும் பொழுதே அன்னை பேசுகிற பேச்சு அவனுக்கு கேட்கும், குழந்தை கேட்கும். இப்ப ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. நீங்கள் அனாட்டமி படிச்சவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, முதல் முதலாக தாய் வயிற்றினுடைய சிசுவிலே உருவாகக்கூடிய குழந்தைக்கு தோன்றுகிற முதல் புலன் எது என்று சொன்னால் செவிப்புலன் தான். அந்த செவிப்புலன் வழியாக தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே கேட்குதுங்கிறத, அது உண்மையோ பொய்யோ புராணமோ இருக்கட்டும், மகாபாரதத்தில் நம்ம அந்த கதையை பார்க்குறோம். வீர அபிமன்யுங்கிறவன் அவங்க மாமா சொல்லி கிடந்த சக்கர வியூகத்தை வயிற்றுல இருக்கும்போதே கேட்டான் அப்படின்னு நம்ம கே பார்க்குறோம். அதனுடைய தத்துவத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தத்துவ அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஒரு பெண் எவ்வளவு முக்கியமானவள் ஆணை விட. ஏனென்றால் ஆண் வேறு பெண் வேறு என்று கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே வேரிலே இருந்து கிளைத்த இரண்டு கிளைகள் தான் ஆண் பெண்ணே தவிர ஆண் என்பவன் தனித்தவன், பெண் என்பவள் தனித்தவள் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை யார் சொல்றது? வள்ளுவர் சொல்றார். உடம்பொடு உயிரிடை அன்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்புன்றார். ஆக ஆணும் பெண்ணும் எப்படி போலன்னா உடம்பும் உயிரும் போல. அப்படின்னா என்ன பொருள்? உடம்பை விட்டு உயிர் போயிட முடியாது, உயிரை விட்டா உடம்பு தனிச்சா நிற்காது. அப்ப ரெண்டும் ஒன்றுன்னு அர்த்தம். பல பேர் என்ன நினைக்கிறான், உடம்போடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்புன்னா உடம்புன்னா பெண்ணு, உயிருன்னா ஆணு. அப்ப ஆணை வைத்து தான் அங்க பெண் என்பது போல உரை சொல்லி விடுகிறார்கள். அது தவறு. அப்படி இல்லை. அதனாலதான் மற்றன்னன்னு ஒரு வார்த்தை போடுறார். மற்ற என்பது ஒரு அசைநிலை சொல், இடைச்சொல். உடம்போடு உயிரிடை என்ன, அது ஒரு உவமை. மற்ற அன்ன, மற்ற என்பது இடைச்சொல், அன்ன என்பது உவமை. அப்ப உடம்பும் உயிரும் எப்படி ஒட்டி இருக்கிறதோ, இரண்டும் வேறு வேறு இல்லையோ, அதுபோல ஆண் வேறு பெண் வேறு இல்லை, இருவரும் ஒருவர் தான். ஒன்றிலிருந்து தான் இரண்டாக கிளைத்திருக்கிறது. அதே மாதிரி அறிவியலை நாம பார்க்கிறோம்.
எக்ஸ் ஒய் குரோமோசோம்னா ஆண், எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்னா பெண், அவ்வளவுதான். இந்த குரோமோசோம் வேறுபாட்டை தருவது கூட என்ன அப்படின்னா ஆணுடைய அணுதான். ஆக அதுல கூட பெண்ணுடைய பங்கு இல்லை. அதுவும் சரியா சொல்ல போனா அனாட்டமியில் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம் இங்க இருந்து வருது, அங்க இருந்து வருது. அப்படி நாற்பத்தாறு குரோமோசோம்கள் சேரும் பொழுது பத்தாவது குரோமோசோம் தான் எதை தீர்மானிக்கிறது என்றால் அந்த அதாவது வெளிப்படையான பால் அமைப்புகளை தீர்மானிப்பது பத்தாவது குரோமோசோம் தான். ஏனைய குரோமோசோம்கள் எல்லாம் கை, கால், மூளை எல்லா விதமான உறுப்புகளாக அமைந்து இந்த பத்தாவது குரோமோசோம் மட்டும்தான் இந்த வேறுபாட்டை தருகிறதுன்னு சொல்றார். அப்படி இருக்கும் பொழுது நாம் வேறுபாடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தலைமை உரையிலே மிக அழகாக பெண்களுக்கு வந்த அந்த உரிமை பாதையை அவர் சட்டத்துறையை சார்ந்தவர் அந்த சட்டத்தெல்லாம் எடுத்து சொன்னார். ஆனாலும் கூட சட்டம் என்பது ஒன்று இருந்தாலும் மரபுப்படியே நம்முடைய தமிழர் மரபு தாய் வழி மரபு. அந்த தாய் வழி மரபிலே தோன்றியவர்கள் தான் நாம் எல்லாரும். இன்றைய கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பேச்சி ஆத்தா, காமாட்சி ஆத்தா, இந்த பார்த்தீங்கன்னா இருளாய் ஆத்தா, இப்படி பெண் தெய்வங்களை வழிபடக்கூடியவர்கள் தான் நம்மவர்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த பெண்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் என்னுடைய உரிமை பிள்ளைகளுக்கு இந்த விருதை தருவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் எழுபத்து ஐந்தாவது வயதில் வாழ்நாளின் பேறு பெற்றேன். அதற்கெல்லாம் உதவிய அந்த அங்கையர்கண்ணியை தொழுது உங்களுக்கு அந்த விருதை பைந்தமிழ் வலையொலி வாயிலாகவும் தம்பி முத்துச்சாமி கூத்துப்பட்டறை, அந்த கூத்துப்பட்டறை என்று சொல்லும் பொழுதே என்னுடைய நினைவுக்கு வருபவர் குனித்த உருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மணித்த பறவையும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று சொன்னார் அல்லவா நாவுக்கரசு பெருமான் அந்த கூத்தரசனை பற்றி.
சொல்லி கொடுத்துருக்கோம், இப்போயே கொடுத்துருக்கோம். விருது கொடுக்கும்போது அந்த டேபிள் எடுத்துட்டு வாங்க. இதை அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சிடணும்.
ஏனென்றால் முத்தமிழிலே கூத்து என்பது ஒன்று, இயல், இசை, நாடகம். நாடகம் என்றாலும் கூத்து என்றாலும் ரெண்டும் ஒன்றுதான். ஆக ஆகையினாலதான் நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்துடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன், ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு எனக்கு என் ஊடகத்தை தந்தருள தந்தருளியம் உடையானே என்று மாணிக்க வாசகரும் சொல்லுவார். ஆக அப்படியெல்லாம் உள்ளே நமக்குள்ளே இருக்கின்ற அந்த பெண்மையை வணங்குவோம், பெண்மையை போற்றுவோம்.
மேடம் பேசுகிறாங்க, ஒருத்தர் ஐயா பேசுகிறாங்க, பேச சொல்லி
பெண் வேறு ஆண் வேறு என்று கருத வேண்டிய அவசியமில்லை. இருவரும் ஏற்கனவே சொன்னது போல ஒரு வேரின் இரு கிளைகள். அதிலே நம்முடைய தம்பி கூத்துப்பட்டறை முத்துசாமி ஒரு அதாவது அடக்கம், அமைதி அனைத்து வகையிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர் இந்த பட்டறை என்று சொன்னால் என்ன அந்த பயிற்சி, அவர் ஒரு ஒரு ஆசிரியர்.
அவர் ஒரு பேராசிரியர். ஏனென்றால் எப்படியெல்லாம் அங்கே உருவாக்குகிறார், மேக்கப் போடுறது எப்படி, எந்த மாதிரி வந்து கேமரா கோணத்தை எப்படி வைக்கணும், அடுத்து நாட்டியம் ஆடுறது எப்படி, இல்லைம்மா கொஞ்சம் அப்படி இல்லை, விலையை இல்லை, இந்த கேமராக்குள்ளே நீ வரல, கொஞ்சம் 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 எப்படி வா, அப்படி சார் தோளில் அப்படி கை போடு, இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் அவர்.
நம்ம ஆள் இருக்காரு.
அப்படிப்பட்ட அவரையும் இந்த கூத்துப்பட்டறையிலே இருந்து பயிற்சி பெறுகின்ற மாணாக்கர்களையும் இங்கே வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களையும் அறிஞர்களையும் வணங்கி வாழ்த்தி அடுத்து இந்த என் அருமை பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த சுடரொளி மகளிர் விருதை வழங்கலாம் என்று உங்கள் அன்பான எண்ணத்தை விரும்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.